என்னது
நிரோத்துக்கு தங்கச்சி
அந்த நிரோத்தை சொன்னேன். நிறுத்துங்களப்பா, நிறுத்துங்க.
ஏகத்தாளங்களை
ஆ சோ
ஒரே கவிச்சி
அதெல்லாம் உக்காரத்துக்கு இடம் எல்லாம் அடிப்படுவாங்க, நீங்கள் படுக்கிறதுக்கு இடம் பார்த்துங்க வந்ததையுமே. சரி சரி, டெண்டரில் வந்து படுங்க வாங்க.
ஏய், இங்க உட்காந்து எப்பறம் ஆடுறது?
நம்ம அங்கே போயிடலாம் இருட்டுக்கு. ஆ
இருட்டறையில் முரட்டு குத்து.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, இன்னும் காலை கார் சென்று மாலை வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் நமதருமை விவசாய பெருங்குடி மக்களே,
தாய்மார்களே, ஏய், விவசாய பெருங்குடி மக்களே, நீதானா மாத்திரம் மண்டத்தாயேலி.
மாத்திவிட்டாங்களா? ஓ, விவசாய பெருங்குடி மக்களே, இன்னும் போட்டுவீங்களே போடாதீங்களே?
ஏய், என்ன களத்தில் தலைமாலையா?
ஏன் அப்படி இப்படி திரும்பிட்டு இருக்கிற?
படாத பாரு, கொஞ்சம் பக்கத்துல.
என்ன லிஸ்ட் எடுக்கிறியா? என்ன ஏரி வேலைக்கு லிஸ்ட் எழுதுறியா? உட்கார் உட்கார். என்ன இன்னும் பள்ளி மேய்க்க மாணவர்களே,
ஏய், பள்ளி செல்லும் மாணவ மாணவிகளே,
ஓ பள்ளிக்கு செல்லும் மாணவிக மாணவர்களே, ஏவட்ட வேலுக்கும் எங்களுடைய ஸ்ரீ சரஸ்வதி நாடகர்கள் சார்பாகவும், இன்னும் அது மட்டுமல்ல எடப்பாடி அருகாமையில் இருக்கக்கூடிய சுண்டி ஏரிக்கு சேர்ந்த
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் தாயலி, சின்ன ஏரியாட தாயலி, நல்லா படி.
சின்ன ஏரியா,
ஆ ஷூ போடாத,
நீ படிச்சவரா குடிச்சவரா?
நான் குட்டிச்சவருங்க,
ஷூ போடாத, சீ போடு.
உனக்கே தெரியல, பார்த்தானே சொல்றேன்.
சின்ன ஏரிடா.
இன்னும் சின்ன ஏரிக்கு சேர்ந்த தங்கவேல் வாத்தியார் மகன் டி விஜயன் ஓத்தார்,
ஆ ஆ ஏய் வாத்தியார்.
டி விஜயன் வாத்தியார் நாடகர்கள் சார்பாக கோமாளி முத்தாத முற்க நன்றி வணக்கம்.
ஆ ஆ ஓய் ஓய் ஏண்டா
ஆய்
ரியோ வாட போற.
அண்ணா, இந்த மாதிரி ஆடி பாடி ஒரே கலப்பு உண்டாகி போச்சு.
ஆ ஆ ஏய், கலப்பு உண்டாயி போச்சு.
ஏய், கலப்பு உண்டாயிருச்சு.
கலப்பு உண்டாகி விட்டது. ஒரு ஆள் வந்து ஒட்டுறா ஒட்டுறானே.
யோ
ஓ,
வெந்துட்டே இருக்கிறாரு.
பாரியா, பழையால உள்ள வெந்துக்கினே இருக்குது.
யார் நெஞ்சு கட்ட வேவுதா?
ஏய், பெருங்கட்டையை வைக்கணும்.
யோ பழையாளு பாரியா வந்துக்கினே இருக்குது.
ஓ, வந்துக்கிட்டே இருக்குது.
ஆ
ஆமா.
வர சொல்லு, வர சொல்லு.
ஆ வந்துட்டே இருக்கிறாரா?
ஹலோ, வாங்க.
வாங்க.
அப்படி போடு போடு போடு, கொலைய மூடு மூடு மூடு. என்ன பண்ணிவிட்டேன்?
ஏண்டா வந்த உடனே ஒரு மரியாதைக்கு வணக்கம் வைக்கலான்னு வணக்கம் வைக்கிறேன், கை கொடுக்குறேன்.
ஓய், ஆ ஆ ஆ
கை சரி கை தான் கொடுக்கலாம், கை கொடுக்க வந்தா வணக்கம் வைக்கிறேன்.
ஆ ஆ.
என்னடா கை கொடுத்தா வணக்கம் வைக்கிறேன், வணக்கம் வச்சா கை கொடுக்குறேன். என்னடா பண்பாடு இது?
ஏன் கை கொடுக்க சொல்றியா? உங்க வீட்டுல நான் பணமா விழுந்துருச்சு.
ஆறு விட்டுடா போனவள வரும் வர குழாய் நிமித்தி காட்டுறத.
எதையும் தாங்கும் இந்த சூத்து.
ஏய் இன்னொரு ஜாட்டுக்குமா
அதை வச்சு அதை எடுத்து தாங்க.
ரதரதமா இருக்குதுடா.
அதில் அதில் போடு.
ஏய்
இப்ப குழாய் நீட்டுவியா?
வா அண்ணா வணக்கம், அண்ணா வணக்கம்.
என்னது? ஆறா அன்னை, ஆறு அன்னை, ஆறு
அடி வாங்குறதுக்குன்னே பிறந்துக்கிறான் அவன்.
ஆறுக்கு ஆறா அண்ணை.
உங்களை பார்த்துதான்.
ஏய் அண்ணா அண்ணாங்கிறிய பெரிய மூட்டு பையனா, சித்த மூட்டு பையனா, அங்கு பங்காளியா?
ஓய் ஆ ஆ இல்ல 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 இல்ல.
ஒரு தவத்துல பொங்க வைக்கிறமா? எதை வச்சுற அண்ணாங்கிற?
அப்படி
அறா விஜயா டே, அறா என்ன வாத்தியார் போட்டு பொறுத்துறோம்
ஏடா டேய், ஏடா வாத்தியாரா?
ஏய்
வாத்தியார். அறா அறா விஜயா
நாளைக்கு
ஏய் எதை வச்சு அண்ணா அண்ணாங்கிற?
பேசுறோம். ஓ அண்ணனும் கிடையாது. சரி வா தம்பி.
ஏண்டா அண்ணனே இல்லைங்கிற? எங்கடா தம்பி, எங்கடா தம்பி?
ஏன்டா நீ வர அப்புறம்?
ஏ விஜயா கழுதை ஓத்தவனே.
ஏ அவன் கலதையை ஓத்தவனேங்கிறான், நின்னுகிட்டு நின்னுகிட்டு வேடிக்கை புண்ண பாத்துக்கிட்டு இருக்கிறான்.
அதை செய் சாமி.
ஐயோ நின்னுகிட்டு வேடிக்கை பாத்து. ஏண்டா மண்டப்பூதி
அவன் சொன்னா அவன் சொல்லி பிடிச்சி ஊம்ப.
ஆ நான் கொடுக்க மாட்டேன், கடிச்சு விடுவேன்.
ஆறா ஆறா அப்பா நீனா கொடுத்துருவியா? நீ
ஓ அண்ணனும் கிடையாது, தம்பியும் கிடையாது, மாமனும் கிடையாது, மச்சானும் கிடையாது.
கிடையாது கிடையாது, இல்ல கிடையாது.
சரி வா சாக்கலோத்தான்.
யாரா சாக்கலம்? யாரா சாக்கலம்? ஏன்னா சகலங்கிறான் நீ பாத்துக்கிட்டு இருக்கிறிய.
ஏய் எங்க இப்படியாவா?
மறுநடி மறுநடி விட்டனா வச்சுக்க அவ்வளவுதான்.
சகலங்கிறா நீ பாத்துக்கிட்டு இருக்கிறிய.
எதுக்கு வெளியே வந்துக்கிற அப்படின்னு கேளு.
எதுக்கு?
அவங்க அப்பா மாத்திர பக்கம் வாங்கிக்கிற அப்படி.
ஏய் ஏண்டா சகல சகலக்கிறிய?
ஓய் ஆ
ரெண்டு பேரும் ஒரு வீட்லயே பொண்ணு எடுத்துக்கிறோம்.
இல்ல ஒரு இதுல பார்த்தோம்னா நீ நானு சகலத்தான் வரும்.
நான்சென்ஸ்
எதுல பார்த்தா
அதில் பார்த்தா ஓ சகலம் கிடையாது, மாமனும் கிடையாது.
கிடையாது. இல்ல
ஓ கொள்ளக்கார மாமா, மாமா அண்ணன் தம்பி சத்தமா பெரியப்பா மாமா மச்சானே எது சொன்னாலும் அடிக்கிறான்.
சொல்லு மச்சான், சொல்லு மச்சான்.
இவன் என்ன சொல்லி கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
என்னன்னு சொன்னா அடி தப்பிக்க முடியும்.
ஆ ஆ சொல்லு மாமா.
இங்க வா, பக்கமா வா.
அட எங்க அக்கால ஓத்தவனே. சரி, நம்ம செட்ல ஒரு பெரிய மனுஷன் இவர் சொன்னா அடிக்க மாட்டாங்கன்னு போய் சொல்றேன். ஏன்னா அப்பயும் அடிக்கிறான்.
யாரு பெரிய மனுஷன்?
நான் ஒன்னா ஓய்
நான் என்ன சொன்னேன்? நான் அப்படி சொன்னனா?
இல்ல.
நீ உங்க அக்கால கொடுத்தானா, நீ கொடுக்கலனா இது எனக்கு தேவையில்லாது.
ஆ
அது அப்புறம் அங்க போ.
அப்ப இங்கே வா.
வரமாட்டேன், அது சேராது.
ஆ
அப்புறம்
அப்படியே அடிக்க மாட்டாங்க.
அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன்.
அட கேன புண்டை. அப்புறம் யாயா தமிழ்நாடுக்கு கொரோனா வராது இருக்கும்.
எங்க பார்த்தாலும் இப்படிதான் கூப்பிடணும்.
ஒரு டீ கடையில் பார்த்தாலுமா, ஒரு ஏங்க ஒரு நோம்பிக்கே போறோம், நோம்பில ஒரு 1000 பேர் இருப்பாங்க.
ஆமா ஆமா,
அந்த இடத்துல பார்த்தா கூடமா
அங்க பார்த்தாலும் என்ன இப்படிதான் கூப்பிடணும்.
அண்ணனை கூப்பிடக்கூடாது. சரிங்க, சரி சரி அண்ணா,
அண்ணா மறுபடியும் அண்ணனா ஏன்டா தாய் அண்ணனா மறுபடியும்?
சரி கரப்புண்டா,
ஓய்,
ஆ அதே வச்சுக்கோ. சரி, ஒரு ஆள் வந்து ஒட்ட சொன்னேன்.
ஒரு ஆள் வட்ட சொன்னியே ஐயா, ஒரு ஆள் ஒட்ட ஒட்டுக்கிறிய, உட்காந்து ஒட்டுமா, போயிட்டு ஒட்டுமா, நடந்து ஒட்டுமா, படுத்து ஒட்டுமா, எப்படி வெட்டுறது, எந்த பொசிஷன் ஓட்டுறது?
ஆ ஓய் ஆ ஆ ஆ சரி. ஆ உன் சாவுகாரியம் எப்படி அப்படி ஒட்டு?
ஆறு சாவு காரியம்.
இல்லைங்க, உங்க சௌரியம் போல ஒட்டு.
ஓ சௌரியம்.
ஆ ஓய் ஆ ஆமா பத்தாது.
யோ இங்க பாரு, நின்னுகிட்டா எட்டாது, படுத்துக்கிட்டா அதனால உக்காந்தா தான் நல்லா வாட்டமா கிடைக்கும்.
ஆ சரி. ஆ ஆ உக்காரு.
அதனால உக்காரு. சரித்த ஓத்தியா?
ஆ ஆ எங்கேங்க 4 நாள் ஆகுது பேசுறதுல வீட்டில் சண்டை.
என்னது எதுக்கு சொல்றபடி?
நீ தான் ஓத்தியான்னு கேட்டிய.
ஏன்டா ஊத்தையான்னா ஓத்தையா, ஊத்தையா.
ஆ உக்காரு ஐயா. டேய் ஏண்டா அவங்க அவங்க 20,000 30,000 விட்டு கூத்து விட்டுக்கிறாங்க.
ஓய் ஓ
முன்ன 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 சடங்க கூத்து பார்ப்பாங்களா, உன் சூத்த பார்ப்பாங்களாடா?
யா ஓ இப்படி உட்காருமா?
இப்படி திரும்ப வரான். ஆ ஆ
பாட்டு சரியில்லை.
என்னடா கிளியுதே பின்னாடி?
அப்பயே சொன்னேன், அப்பயே சொன்னேன், ஏ பண்ண கோழி கறினா உனக்கு சேராது, கம்மியா தின்றா கம்மியா தின்றான்னு.
அப்பாய ஆ ஓஹோ,
ஏன்னா உட்காரும் போது குசூற தாயேடி.
அது காத்து பெரியதுடா.
ஆ எடுத்து வாயில் வச்சுக்க கையங்க, கண்ணு ரெண்டு இறுக்கி மூடு.
எதை? ஆ ஏய், நீ ஊத்துற நான் குடிக்கிறேன், எது கண்ணை மூட சொல்ற?
ஓய் சரி.
ஆ ஓ கட்டுமாலு.
இல்லைங்க, இது ரொம்ப கெட்டபால் தெளிவு. ஆமா, நொற தும்பிக்கிட்டு வரும்.
ஆ அடியே சண்டாடா.
ஒரு சட்டு உன் கண்ணில் பட்டுச்சு, உன் கண்ணு வழியா போயிடும்.
ஆ அதனால சரி மூடிக்கிறேன்.
கண்ணு முடிக்கோங்க, வாய் திறந்துக்கோ.
ஆ
ஏ அப்பா, இவ்வளோ தான் திறக்க முடியுமா?
அவளை தான் திறக்க முடியுது.
சரி திறந்துக்கோ.
ஆ
ஏமாமா எத்தனையோ பேர் குடிக்கிறாங்க, காய்ச்சா போனோமா 4 நாள் ஆகுது.
ஆமா
நானுமே நேற்று பக்கத்தில் போனால் போட போகிறாங்க.
ஆமா ஆமா. ஏன் சொல்ல மாட்டாங்க, சரியா இருந்தா தானே வேலை.
சேனல்
அதனால
காலையில போய் போக முடியுது. பொட்டு 16 கத்த கத்து.
ஆ போடு
ஆ தாயே.
முன்ன முன்ன ஏமாமா முன்ன முன்ன வாங்கிருக்கிறியா?
ஏய் எதை சொல்ற?
இல்ல கரெக்டா கொடுக்குறேன், கரெக்டா வாங்குறியா?
ஏண்டா தாயாளி எதுல மேல ஏதோ உக்கார் சொல்றானே, நம்மளோ குடிப்பழக்கத்துல பெரிய ஆளு, தெளிவுதான் ஊத்துவ.
ஓய் ஓ ஆ ஆ ஆ அந்த வேலைக்கு போகக்கூடாது. குடியேறி செத்தா கூட இதுக்கு மேல வேலைக்கு போகக்கூடாது.
எதுக்கு போறீங்க?
ஏய் ஏதோ தெளிவுக்குள்ள ஊத்துவ, குடிச்சு ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ஓய் ஆ ஆ
இன்னைக்கு ஆசையா குடிக்கலான்னு உட்காந்து வாயை திறந்துக்கிட்டு ஆசையா இருக்கிறேன்.
ஆ சரி.
ஏண்டா இது வாயில போதலன்னு வச்சுக்கிட்டு துணிக்கிறேன்.
ஓ
ஏண்டா தாயாளி?
அண்ணா, நீ தெளிவு தண்ணி கிழவு தண்ணி குடிக்கணும்னா நீ எங்க போகணும் தெரியுமா?
ஓய் ஆ தெங்கறதுக்கு வீட்டுக்கு போகணும்.
இல்லைங்க, எங்க போகணும் தெரியுமா?
ஆ எங்க போகணும்?
செம்பமலை ஊத்தமலை அங்க போய் பிய்ய பாரு.
ஏய் அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஏன் போய் பிய்ய பாக்குற?
ஆ பின்ன ஆ நல்லா வட்ட வட்டமா முறுக்கு முறுக்கா நல்லா புழக்க புழக்கையா?
இப்படியே இந்த ரோட்டு ஓரமா போய் பாரு எப்படி கிடக்கும். தோசை தோசையா, நெல்லெலியா, விட்டா விட்டானா?
ஏய் பிய்யவா
நீ தாண்டா பிய்ய பார்த்தானே.
அங்க போய் பார்த்தா பத்திரகால அம்சால் பிறந்த
ஓஹோ, பத்திரகாளி அம்சாத் பிறந்த
நாடார் பெருங்குடி மக்கள் அதிகம்.
ஓ நாடார் பெருங்குடி மக்கள் அதிகம்.
ஆமாங்க, நாடாருக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
மரத்துக்கு மரம் ஏறுற வேலை.
ஓ மரத்து மரம் யார வேலை?
மரம் ஏறுற வேலை. ஆமா.
சரி, எப்படி?
எப்படி ஏறுறாங்க? மரத்துக்கு ஏறி,
ஆமா மேல ஏறி துணி துவைக்க கல்லுக்குதா?
மேலக்கு ஏறி குட்டை கிணறு நிறையா இருக்குது. நீயும் உங்க ஆயாலு போங்க, போய் தண்ணி ஊற்றிட்டு வருவீங்க.
எங்க எங்க ஆயால ஆயா வா போலாம்.
ஏய் மரத்தை கட்டி பிடிச்சி தாவி ஏறி
ஓ மரத்தை கட்டி பிடிச்சி மேல தாவி ஏறி.
அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா கோட்டையை கட்டி.
ஓ அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா கோட்டை கட்டி.
கோட்டையை கட்டி மெத்த கட்டி விடுறாங்களாம். நீயும் பொண்டாட்டி போங்க, போ ஃபர்ஸ்ட் லைன் எடுத்துக்கிட்டு வருவீங்க.
இல்லையே இல்லையே.
விடுமாமா, நம்ம ரெண்டு பேரும் செய்ய கொடுத்தோம்.
ஏ என்ன மயிருக்கு?
இன்னைக்கு கூட ஆட்சி வந்துச்சு, போடலாம்னு தான் இருந்தேன்.
ஏ ஆ ஆமா சரி சரி.
கவட்டான்னு இன்னைக்கு தான் விட்டுருக்குறோம். போட்டோம்னா கை கால் நடுக்கல எடுக்கும். டேய் அங்கே இப்போ மேலே போய்
போய் மேல அடுக்கடுக்கா கோட்டை கட்டி கட்டி
கோட்டை கட்டி ஒரு பனஞ்சோவை சீவி போட்டு அதில் ஒரு சட்டி ஒன்று சொருவி விடிய விடிய சொட்டு சொட்டுன்னு ஒழுவோம்.
ஆ ஆ ஆ ஓஹோ
அதுதான் தெளிவு தண்ணி. இது கீழே ஊத்துறதுனால கிழிவு தண்ணிங்க.
ஆஹா
ஏன்னா வந்திருந்து என்னைய கேட்குறிய, 5 ரேட்டு புளுத்தி கட்டி
ஆமா எனக்கு என்ன புளுத்திய கட்டி இது என்ன புளுத்தி கட்டி பொருத்தி கட்டி.
பொருத்தி கட்டி ஒரு ஆள் தடுவு நின்றாரு, ஒரு ஆள் மியா மியான்றாரு, ஒரு ஆள் என்னமோ டிடி டிடி டிடின்னு ஊதுறாரு.
ஆ ஆ தீட்டி தீட்டின்னு வந்தாரு.
ஆ, நீங்களா யாரு எந்த ஊர் ஐயா?
இறந்த ஊரா?
ஆ,
டேய் பவட்டை அப்படியே புட்டு போடுவேன்.
ஏங்க இல்லை, நீங்களா எந்த ஊர் ஐயா?
இறந்த ஊருன்னா நான் செத்து போன ஊரா? ஓ, எந்த ஊரு?
ஆ ஆ ஆ அப்படின்னு கேட்குறேன்.
உங்க விலாசம் என்ன, அட்ரஸ் என்ன அப்படின்னு கேக்குறேன்.
ஆ ஆ ஆமாம்.
வாயில சொன்னா நேரம் ஆகும். படிச்சு தெரிஞ்சுக்க.
கா பா சா கா தா கா.
ஏண்டா எங்க இருந்தாவது இந்த பக்கத்தை படிப்பாங்களா?
என்ன
ஏண்டா இங்க இருந்து படுறான்னா அங்க இருந்து என்ன பாஷா கான்னு இருக்கிற?
நான் இந்த பக்கம் தான் நிற்கிறேன், அப்புறம் படுதா தூக்கி பிடிக்கட்டு.
இங்க வந்து படி.
அப்போ குழாய் மட்டும் என்ன செய்டுவான்? ஸ்ரீ சரஸ்கூதி,
டேய்
சரஸ்வதி தாயாளி.
சரஸ்வதி.
ஸ்ரீ சரஸ்வதி நாடக சபா, எடப்பாடி, சுன்னியேரி.
ஆ ஆ ஆ
ஏய்
அங்க அப்படியே போட்டுக்குது.
அதான் நீயே படி.
ஏய் சூ போட, சூ போடாத, சீ போடு.
சின்ன யாரிடா?
ஓ, சின்னேரி தங்கவேல் வாத்தியார் மகன் பி விஜயன் போத்தார்.
ஆ ஆ எங்க
இல்லை
இல்ல இப்ப கொஞ்சம் வாய் போய் கிளம்பிட்டான்.
இல்லையே, அந்த பாக்கியத்தை இழந்துட்டோமே.
ஆபரேஷன் பண்ணிக்கிட்டியா?
ஆ தெரியாது.
அட சண்டாளா, விடுமா நான் இருக்கிறேன்.
சரி விடு. அண்ணா ரகண்ணா துணைக்கு வா.
நானே நானே
சரி.
விஜயன் வாத்தியார் நாடக சபா அப்படின்னா நீங்க கூத்தாடிங்களா?
ஆ ஆமா, எஸ்.
சரி சரிங்க.
ஆ நாங்க 15 பேர் வந்துக்கிறோம்.
எத்தனை பேர் வந்துக்கிறீங்க? ஓ, இன்னைக்கு அவங்களுக்கு வேலைக்குதா?
ஆமா. ஆ ஒரு ஆளுக்கு மிருதங்கம்.
ஒரு ஆளுக்கு என்ன? ஆ, ஒரு ஆளுக்கு மிருதங்கம்.
தங்கத்திலே சிறந்தது தபலா தோலக்.
மிருதங்கம். ஓ, தபலா.
தபலா தோலக்.
ஓ, தபலா ஓலக்.
டேய் டோலக்கடா தாயலி.
ஓலக்கல்ரடே மூதேவி, டோலக்கு.
ஓ, டோலக்.
ஆமா, அவரு படுத்துக்கிட்டு அடிப்பாரு, நிக்க வச்சு அடிப்பாரு.
இதுல ஆறு அவரு?
ஆமா.
ஆ, முடியாது.
ஏ
ஆளை பார்த்தா தெரியாது.
ஏ நெசமாலுமே படுக்க வச்சு அடிப்பாரு, நிக்க வச்சு அடிப்பாரு. ஏ
நம்பிக்கையே இல்லை எனக்கு. மொகர புண்டை பாரு, ஒன்றும் செத்து பார்க்கலான்னு.
ஏ அடிச்சு காட்ட சொல்லிட்டா?
ஆ, காட்டுங்க.
அடிச்சு விடுப்பா. ஐயா அவர் தான் அடிக்கிறாருன்னா என்னடா மாறி அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ,
கொண்டாடி கொட்டை பல்லனே.
நல்லா இருக்குது. ஓ, ஒரு ஆளுக்கு தங்கத்திலே மிருதங்கம்.
மிருதங்கம்.
ரெண்டாவது ஆளுக்கு அந்த ஆளை கூட்டு போய் மாரிய கோயில் தீர்த்தம் போட்டு காளியா கோயிலுக்கு பிடிச்சி விட்டுங்க.
ரெண்டாவது ஆளுக்கு 6 மணி. ஏ
அவன் ஒரு மாடி வச்சுட்டா கம்மங்காடு சோளக்காடு பருத்திக்காடு தெரியும். அவன் 6 மாடி வச்சுக்கிறாள், 5 மாடி வெடி தூக்கி அடிச்சு போட்டு ஒரு மாடியோட விட்டுக்கணும்.
என்ன மாணி சொல்ற?
5 6 மாடினால கரக்கழிச்சிட்டு கிடக்கும்.
ஏய் அந்த மாணி இல்லடா, 6 மணி சுதினான பெட்டி.
என்ன? ஓ, மியா மியானு.
ஆமா.
ஓஹோ, மூணாவது ஆளுக்கு
மூணாவது ஆளுக்கு முகவனை.
ஐயோ தூக்குங்க போல சேலம் ஜிஹெச்சுக்கு முகத்துல வேணும்னா
ஏன் முகத்துல அவர் பார்த்தா முகத்துல வினையோட உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஏய் பெயிண்ட் அடிச்சு கருப்பா போயிட்டா.
ஏ முகவனெல்லாம் முகத்துல வென கிடையாது.
பின்ன ஆ மாமா நீயுமா?
அவரு வாயில செய்யறவரு.
ஓ அப்படின்னா என்னங்க? அப்படின்னா என்ன?
யோ அவர் தான் குழல் வித்வான்.
ஓ அவரே புழு வைக்கிறாரு.
ஆமா விக்கிறாரு, ஒண்ணு வாங்கி வாயில வச்சுக்க.
குடல்
குழல்
வேணுமா?
இங்க வாங்கிட்டு வாங்க பார்க்கலாம். வாங்கிட்டு வாங்க.
இரு வாங்கிட்டு.
வரட்டுமா?
இல்லை மாமா நீ வேண்டாம், உட்காந்துரு, பாவம் கஷ்டப்படுறோம்.
ஏ அப்படியா?
இதுதான் குழல்.
என்னங்க குழலும் ஆளும் ஒரே நிறமாகுது.
ஏன் ஆமாயா.
அப்பா
இதுதான் நாவாடு. உன்னை விடியறதுக்குள்ள நானா தான் இருக்கும்.
சாமி, ஒரு 50 கிராம் வருமா?
ஓய் வரும் வரும்.
இதை தூக்கிட்டு வர்றதுக்கு புலத்துல புலத்துக்கு அத்தா பெரிய டெம்போ. ஏன் இது ஒடிச்சு மடியில் சோப்புல போட்டு வரக்கூடாது?
ஏண்டா தாயார் மீதி ஆளுங்களெல்லாம் நான் கூட போட்ட கமுத்தி எடுத்துட்டு வர்றது.
தலை மேல பொட்டி தூக்கி வச்சு நடந்து வர வேண்டியதுதான்.
சரி சரி, அடுத்த கேள்வி.
சரி, இது குழல், இது பேர் என்ன?
ஆமா, இது பேர் தான் அனுச.
ஓ இவளே அடிச்சுக்கோ.
அனுசுகாலா? டேய் அனுசுகா இல்லடா, இது பேர் தான் அனுசு.
ஆ ஓ அனுஷு.
ஆமா, அனுசுக்கு மேல, அனுசுக்கு மேல 9 ஓட்டை.
இது அவளுக்கு என்ன புத்துநோயா?
ஏ
அனுஷியாக்கு மேல 9 ஓட்டை நீ.
அனுசாளுக்கு இல்லடா, அனுசுக்கு மேல 9 ஓட்டை.
ஆ ஓ அவரா கண்டாரவளா.
9 ஓட்டையில வேலை செய்வார் மாத்துக்கட்டுல.
இது
மேல இருக்கிறது தான் கெண்டை.
ஓ இதுதான் உங்க அக்கா புண்
ஏண்டா என்ன சொன்ன?
கொண்ட.
யோ கெண்டை கெண்டை இது.
ஓய் ஓ கெண்டை, கெண்டைக்கு மேல போ ஓடு நானே வேண்டாம்.
ஆமா, கெண்டைக்கு மேல ஓலை. யோ பனைமரத்து ஓலையா?
ஓய் சீவேறி செத்து போயிருவேன்.
எதுக்கு?
பணமாரத்து ஓலன்று.
ஏ ஓலைக்கட்டை.
ஆ ஓ ஓலக்கட்டு.
ஆமா
சரி இந்தா கொண்டு போய் கொடுத்து கோமாளி டாட்டான்னு சொல்லு.
மாமா, கோமாளி டாட்டான்னு சொல்லிவிடு. ஏண்டா தாயலி
யாரு செத்து போயிட்டாங்கன்னு சாவு பாட்டு பாடிட்டு.
என்ன பாட்டு பாடினாரு? எட்டடுக்கு மாளிகையில்.
அது எனக்கு
யாருக்கு உனக்கு? நாளைக்கு உன்னை தூக்கிட்டு போகும்போது
5 மாதத்துக்கு நினைச்சு கூட பார்க்க கூடாது.
ஏ அப்படியா?
கவட்டாங்காரன்
கூட்டு போய் நேற்று கட்டி விட்டுறேன், 3 பேர் கட்டிக்கிட்டோம்.
தம்பி பொழைக்கிறதுக்கு வழி தேடி வச்சீங்க.
கவட்டாங்காரனுங்கிட்டே நாங்கள் பேசுறதில்ல.
ஏய்
சரி, அப்ப 500 ரூபா எனக்கு லாபம்.
சரி
எதுக்கு
மாலை கொண்டு
யோ மூணு பேர் கழிஞ்சிட்டாங்க.
ஓய், ஆ பின்னாடி இருக்கிறீங்களுக்கு எங்க ஏன் பீப்பேன்னு விட்டாங்களா?
3 பேர் கழிஞ்சிட்டாங்க. என்னது? யோ கணக்குல கழிஞ்சாங்க.
ஆ சரி.
2 பேர்த்துக்கு ஜால்ரா.
ஓ, அவங்களுக்கு ஆள்றாவா?
கால்ராவா?
ஆ
கால்ரா இல்லையா, அது ஊரு கெட்டு போயிரும்.
ஆ
கை மேல கையில பண்றீங்க.
அவங்கள வர சொல்லுங்க.
வாப்பா 2 பேர் வெளியே
போடா
வா வா ஓடியா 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 ஓடியா.
அட எடுத்துக்கிட்டாங்கய்யா.
அட என்ன என்ன வெளிய வரல, என்னன்னு தெரியலையே.
உனக்கு வேலை வாங்குறது. ஏப்பா கை மேலக்காரரை கூப்பிடுறாம்பா.
அட அப்படியா கண்ணு, வா கண்ணு.
ஆ அண்ணா வணக்கம்.
அண்ணான்னு சொல்லிட்டியா? சரி இருக்கட்டும் விடு. என்னத்துக்கு என்ன கூப்பிட்ட
எங்க கையில் வேலை பண்ணுறீங்களாமே?
அப்படின்னு ரேக அழிஞ்சிருக்கும் பாரு. இல்ல
இல்லைங்க, அவர் தான் சொன்ன அப்படியே கை வேலைன்னு.
யோகோ, அதாவது பின் பார்த்தீங்கன்னா இது போய் ஜால்ரா அப்படின்னா வந்து அதாவது பின் சுதிம்பாங்க.
ஆ ஓ சரி. ஆ
சரி கொஞ்சம் நீ, சரி கொஞ்சம் நீ, சரி கொஞ்சம் நீ அப்படிங்க. அப்படி சிரிங்க எடுத்தா
ஓ சொல்லுங்க நீ.
ஏ அவரு துணி ஏன் போற நீ?
ஏடா சினிங்க தான் சினிங்க தான் சினிங்க தாங்க தக்கின் தக்க தக்கின் தக்க அப்படிங்க.
ஓ ஆ
தயன் தக்க தயன் தக்க தயன் இப்படி அடிக்கும்.
ஆ எனக்கு ஒரே ஒரு தாளம்.
வேற என்ன உனக்கு வேணும்? என்னன்னு சொல்றா சொன்ன.
இதுக்கு தான் உனக்கு கோபுரத்தே இல்லை.
சரி என்னது கூப்பிடுற? அடுத்த ஆளாரு எனக்கு கூட செத்து போயிடும் அனாமத்தா.
ஒரே ஒரு ஜால்ரா.
ஒரே ஒரு சொல்றா.
ஆ நான் சொல்ற தாளம் மட்டும் அடிங்க.
சரி என்னதான் இப்படி சொல்லிவிட்ட?
துச்சி நின்றா சுண்ணி இந்தா சுண்ணி சுண்ணி இந்தா.
அப்படியா?
கரெக்ட்.
வேற என்ன?
ஆ அவ்வளோதான். சரி போ உள்ள உட்காருங்க.
ஓட ஓட.
சரி
ஓய்
போனால் போகட்டும்.
யோ அவங்களும் கழிஞ்சிட்டாங்களா?
ஓய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ எல்லாத்துக்கும் தனித்தனி வேலை.
4 ஆண் வேஷம், 3 பொண்ணு வேஷம், ஒரு கோமாளி வேஷம், ஒரு சூறு வேஷம். இப்படி எங்க செட்டில் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாத 2 ஸ்டெப்னி வேற வச்சிருக்கிறோம்.
என்ன ஸ்டெப்?
யோ யாராலும் வேஷம் போட முடியலன்னா அதுக்கு பழுதா வேற ஆள் மாத்தி விடுறதுக்கு ஸ்டெப்னி.
ஆ ஓ
வண்டிக்கு எப்படி ஸ்டெப்னி வச்சிருக்கிறோம், அது மாதிரி 2 பேர் இருக்கிறாங்க.
ஏங்க அப்பா பரவாயில்ல. பேர் ஓ ஓ என்ன பேரு?
பேரு
ஓ இஸ்பேடா.
டேய் பேருனா எக்ஸ்ட்ரா அப்படிங்க, எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறது.
இஸ்பேடா.
சரி சரி பரவாயில்லைங்க.
ஆ
டேய் அது எப்படி சொல்றான்னா, திடீர்னு இப்ப நல்லா கூத்தாடிட்டு இருக்கிறியா, கோமல திடீர்னு செத்து போயிடுற, அடுத்து நாங்க வந்துருவோம்.
சரி. ஆ ஓ இப்போ நீ சேர்த்து போயிட்டா ஜால்ரா காலுக்கு.
அந்த மாரி.
சரிங்க.
ஆ ஆ போகட்டும்.
இருந்தாலும் போனால் போகட்டும், நம்மளே பேசி வந்தா இடமாகும்.
ஆமா ஆமா.
இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
யோ இந்த சீர்நிறைந்த சிங்கார பொன்மேடை அரங்கேற்றம் செய்து இன்று வைத்திருக்கூடிய நாடகம் கேட்கிற நாட்டுக்கு நாடு பேரு புகழ் சிறந்த இந்நாட்டின் பெயர் என்ன?
ஓ மகாநாடு, அழகு திருப்பொன்னாடு, தமிழ்நாடு.
என்ன தமிழ்நாடுன்னு தெரியாம நான் கூத்தாடு வந்திருக்கிறேன்.
என்ன?
யோ தமிழ்நாடு எனக்கு தெரியும்.
ஓய் ஆ
தமிழ்நாட்டுல என்ன ஊரு?
இழுத்தடிச்சா பெட்டியோ.
அது உங்க ஓயால கொண்டு போய் விடு அடிக்கட்டும். இழுத்தடிச்சான் பெட்டியா. படுறா படிச்சவரா குடிச்சவரா?
என்ன? நான் படிச்சவர், படிச்சவர்.
படிச்சவர். பாரு போட்டிருக்குது மேல முதல்ல எழுதோன்ன.
இருப்பாளி.
இருப்புலி, இருப்புலியும் இல்ல ஊர் புலியும் இல்ல, இருப்பாளி.
ஆ படிச்சுட்டேன். இருப்பாளி முனியப்பன் கோவில் வேண்டுதலை கூத்து.
ஆமா. யார் யார் வேண்டுதல பேர் படி.
ஏன்டா பழிச்சு காட்டுற? எதுக்கு பழிச்சு காட்டுற?
மாதையன். மாதையன்.
மாதையன்.
சரசா.
சரசா.
பொறுமையா தான் படிப்பேன்.
சரி, பொறுமையா எழுத்து கூட்டி மெதுவா படி, விடியறதுக்கு நேரம் இருக்குது.
முனியப்பன்.
முனியப்பன்.
ATS driver.
ATS driver.
ஆமா. சங்கீதா.
சங்கீதா.
வைகேசியா. வைகேஸ்ரீ.
வைகேஸ்ரீ.
ஆ. பிரித்திகா. இந்திரா.
இந்திரா.
ஜெகதன்.
ஜெகதன்.
வித்யா பிரீதி.
வித்யா.
பிரதி.
வித்யா பிரதி.
பிரதீஷ்.
பிரதீஷ். இவங்க எல்லாம் வைத்ததோர் வேண்டுதலை நிறைவேறிய காரணத்தினால முனியப்பனுக்கு வைத்த வேண்டுதலை நிறைவேறிய காரணத்தினால் இன்று இரவு ஓர் இரவு therukoothu அரங்கேற்றம் செய்திருக்கிறார் முனியப்பனுக்காக.
ஆமா. நாடகம் ஆமாங்க.
இன்று வைத்திருக்கூடிய நாடகம் shivapuranam.
என்ன நாடகம்? சரி.
சிவபுராணத்திலே ஒரு பாகமா விளங்கக்கூடிய வனபத்திரகாளி முனியப்பன் சண்டை.
அப்பா.
என்ன?
வனபத்திர காளியம்மன் பிறப்பு முனியப்பன் சண்டை.
சண்டை.
ஓ,
ஒரே சண்டை.
ஓ, ஒரே இன்னைக்கு சண்டை.
சண்டலடா டே தாயேலி.
ஓ, சண்டை.
சண்டை. ஆமா.
இன்னைக்கு வச்சுக்கிற நாடகம் சாமி நாடகம்.
சாமி நாடகம், பகவத்தியா நாடகம்.
கேளுங்க மத்தால உடலு பொட்டி தாழ்றா.
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன சொல்லு.
இன்னைக்கு வச்சுக்கிற நாடகம் ஒரு பக்தி நாடகம்.
ஆமா ஆமா.
ஆமா.
ஒரு பரவசமான நாடகம்.
ஆமா.
அதனால விடியறவர்களும் யாரும் கெட்ட வார்த்தை பேசாதீங்கன்னா அல்ப புண்டைங்களே.
ஏண்டா கெட்ட வார்த்தை பேசாதீங்கடா அலுப்பு பொண்ணுங்க. நீ என்னடா பேசுற?
இல்லைங்க, அப்படி எப்படி பேசி விடாதீங்கன்னு சொல்லி போறேன்.
சரி சரி இந்நாடகத்திலே மொத மதனு மொத மதனு மொத மதனு சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய எங்க சத்தியலோகத்தை பொறுப்பீடமாக ஆண்டு வரக்கூடிய சதுர்முகம் படைத்த படைக்கும் கடவுளாக விளங்கக்கூடிய பிரம்மதேவனே சபைக்கு வருகிறார்.
சரி, நாடகத்தில் முதல் தர்பார் யார் வரா? முத முதனு. முத முதனு. சத்தியலோகம். அவர் இப்ப வருவாரா? செத்து போய் வருவாரா?
செத்து போய் 4 பேர் பாடம் கட்டி தூக்கிட்டு வருவாங்க.
நான் பின்னாடி பொறி வீசிக்கிட்டே வரேன். பொறி அடிச்சா கூட வேஸ்டா போயிரு, நான் தின்னுக்கிட்டே வரேன்.
டேய் டேய், மூடிச்சல் பிடிச்ச நாய.
ஓய்.
என்ன பாடையிலே தூக்கிட்டு வருவாங்க?
என்ன?
அது இல்லையா?
என்ன?
அவரு ரதம் ஏறிட்டாரு.
என்ன சொர்க்கிறதுமா?
அது ஒன்ன தூக்கிட்டு போறது.
எங்க இருக்கிறாரு?
உள்ள இருக்கிறாரு.
வெளிகளை விட்டுறாங்க.
ஏ
கஞ்சா கச்சா ரேப்பா வெட்டா குத்தா கொலையா என்னன்னு தெரியல. அவருங்க வைக்காத நேரம் சேலம் சென்ட்ரல் ஜெயில கொண்டு போயிருங்க.
சென்ட்ரல் ஜெயிலுக்கு? டேய், உள்ளன்னா ஜெயிலுக்குள்ள இல்ல, அரண்மனையில் இருக்கிறாரு.
என்ன? இது அரண்மனை?
இதுதான் எங்களுடைய அரண்மனை. பார்த்தாயா எப்படி இருக்கிறது?
ஒரு காத்து வந்துச்சுன்னா போதும், தூக்கிட்டு போய் எங்க போறதுன்னு தெரியல.
யோ, விடுகிற வரைக்கும் எங்களுக்கு இந்த அரண்மனை.
சரி சரிங்க.
இந்த அரண்மனையில இருந்து அவர் வந்துகிட்டே இருக்கிறார்.
சரி.
போய் வர சொல்லி விட்டுட்டா?
வர சொல்லி விடுங்க.
வர சொல்லி விடுறேன்.
வர சொல்லி விடுங்க.